எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரெசிபியோடு வந்திருக்கிறேன். சோஸ் ஒன்று செய்து காட்ட போகிறேன், சீ ஃபுட்ஸை வச்சு. இது வந்து நான் ஃப்ரோசனில் இருக்கிற சீ ஃபுட்ஸ் வாங்கியிருக்கிறேன். அதையெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுக்குள்ளே அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தக்காளி சோஸ், அதோட ஒலிவ் ஆயில், பேசில் வந்து முக்கியம் என்னென்னா அதுதான் அந்த வாசத்தை கொடுக்குறது. அது ஒரு அளவு, இந்த எடுத்து வச்சுக்கிற பாருங்க அந்த அளவு. அதோட உள்ளி, வெங்காயம், இது இந்த இதுதான் தேவையான பொருட்கள். இதை வச்சு தான் நான் அந்த சோஸ் செய்ய போகிறேன். பாருங்கள், நான் அந்த சீ ஃபுட்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து வச்சுக்கேன். என்னென்ன இருக்குன்னு கனவா இருக்குது, மற்றது வந்து இறால் இருக்குது, மற்றது அந்த சிப்பி என்று நினைக்கிறேன், ஓங்கொல்லி சொல்லுவாங்க. வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட உள்ளியும் கட் பண்ணி வச்சுருக்கு. பேசலையும் வந்து வடிவாக கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் சோஸ் எப்படி காய்ச்ச போகிறோம்ன்றது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்படி ஒரு அடி பிடிக்காத பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா சோஸ் வந்து பாத்திரம் வந்து சரியில்லாதுன்னு சொன்னால் சோஸ் வந்து அடி பிடிச்சி கொண்டிருக்கும், டேஸ்ட்டாக வராது. அதுக்குள்ளே இப்படி தேவையான கொஞ்சம் கூடுதலான ஒலிவ் ஆயில் விடணும். விட்டுட்டு எண்ணெய் கொதித்த பிறகு வெங்காயத்தையும் உள்ளியையும் ஒண்டா போட்டு கொஞ்சம் நேரம் வதக்க வேணும். நல்லா ப்ரௌனாக வதங்கி வரணுமன்றது இல்லை. ஏன்னு சொன்னால் வெங்காயத்துலேயும் உள்ளிலையும் இருக்கிற தண்ணி வற்றி ஓரளவுக்கு கொஞ்சம் அரைப்பதமாக பொரிஞ்சு வரைக்குள்ளே நாங்கள் சோஸை விட போகிறோம். அது இப்போ எப்படின்னு தெரியும் பாருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி வதங்கி ரெடியாகி வந்துட்டுது. வதங்கி ரெடியாகி வந்த உடனே நாங்கள் அதுக்குள்ளே சோஸை போட போகிறோம். அதுக்குள்ளே நான் சோஸை போட்டு ஆ இந்த பாருங்கள், இதுதான் அந்த பதம். ப்ரௌனாக க நல்லா பொரிய வேணுமன்றதில்லை, இப்படி இருந்தால் சரி. இதுக்குள்ளே நான் என்ன செய்ய போகிறேன்னா சோஸை விடுறேன். சோஸை விட்டுட்டேன் பாருங்க. அதுக்குள்ளே தனியாக சோஸ் மட்டும்தான் விடணும். இப்போ சோஸை விட்டுட்டு என்ன செய்யணுமென்னா அதுக்குள்ளே தேவையான அளவு, இந்த சோஸுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளணும். நீங்கள் உப்பு வந்து ஒவ்வொரு நீங்கள் பாவிக்கிற அளவை பொறுத்ததை போட்டுக்கொள்ளுங்க. அது அதோட முக்கியமானது உண்டு, இந்த சோஸ் வந்து கொஞ்சம் புளித்தன்மையாக இருக்கிறபடியாக ஒரு கரண்டி சுகர் கட்டாயம் போட்டே ஆகணும். அப்போ தான் இந்த சரியான டேஸ்ட்டு வரும். உப்பு போடக்கிய சுகரையும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க.
ஒரு கரண்டி போட்டிங்கன்னா சரியாக இருக்கும் இந்த ஒரு கொத்து சோஸுக்கு. நீங்கள் சாப்பிட்டு பார்க்கல புளியாக இருக்கேன்னு உங்களுக்கு ஃபீல் ஆனால் கொஞ்சம் சுகர் கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளலாம். ஆனால் இனிப்பாக வரக்கூடாது. அந்த பேலன்ஸை வடிவ கணக்காக பார்த்துக்கொள்ளணும். இந்த ஒரு கரண்டி சரியான அளவாக இருக்கும். அதை போட்டுட்டு வடிவாக கிளறிட்டு இது ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே விட தேவையில்லை. பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. இந்த சோஸை மெல்லிய சூட்டில் மூடி வச்சு கொள்ளணும். இது நல்லா அவிஞ்சு அந்த சோஸ் மணமெல்லாம் போய் நல்லா அந்த ஓயில் வந்து மேலே வரும் பாருங்க. அப்படி வர்ற டைமுக்கு நான் அந்த சீ ஃபுட்ஸ் அதுக்குள்ளே போட்டுட்டேன். பாருங்கள், இவ்வளோ கொஞ்சம் வத்தி வந்துருக்கு சோஸ் வந்து. இப்போ தான் சீ ஃபுட்ஸ் போட்டேன் நான். ஆனால் சோஸ் வந்து கொஞ்சம் பதினஞ்சு நிமிஷம் அவிஞ்சதில் கொஞ்சம் திக்காக வந்துட்டு. இப்போ அந்த சீ ஃபுட்ஸ் வந்து ஃப்ரோசனில் வந்தபடியே அவங்க ஆல்ரெடி அவங்கெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் பதப்படுத்தி வந்தபடியாக இது பெரிய நேரம் அவியணுமெண்டு இல்லை. இதுக்கும் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா சரி. ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் மூடி வைங்க. அதையும் மூடி வச்சுட்டு பாருங்கள் எப்படி திக்காக வருதுன்ட்டு. ஓயில் எல்லாம் மேலுக்கு வந்து இப்படி திக்காக வர வரும் வரைக்கும் நீங்கள் மெல்லிய சூட்டில் வச்சு இடைக்கிட நீங்கள் அதை திறந்து திறந்து இந்த சோஸை வந்து கிளறிக்குள்ளே பறக்க பார்க்கும். அதனால் நீங்கள் அடுப்பில் இருந்து சட்டியை தூக்கி மற்ற பக்கம் வச்சுட்டு மெது மெதுவாக சட்டியை அந்த மூடியை திறவுங்க. இல்லைன்னு சொன்னால் உங்கள் முகத்தில் பறந்துடும். எல்லாம் திக்காக வந்த பிறகு என்ன செய்யணுமெண்டா அந்த பேஸில் போடணும். இப்போ பாருங்கள், சரியான பதத்துக்கு வந்துட்டுது. அதை போட்டு பத்து நிமிஷம் விட்டுட்டு இப்போ நீங்கள் எதை எதோட இதை சாப்பிட்றேன்னு கேட்டால் பாஸ்தாவோட, பாஸ்தா பானோடு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் பாஸ்தாவுக்கு தான் இதை ரெடி பண்ணேன். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.